அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். யோ இரியா, கேப்பு விட்டு அடியா, விடாம அடிக்கிற. அதான் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறல்ல, அப்புறம் என்னையா உனக்கு? எங்கேயோ இருந்து அடி வாங்குறதுக்குன்னே வந்திருக்கான்னு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாட்டியா? ஆ, நான் எதுக்குடா ஃபீல் பண்ணணும்? ஆ, அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. என்னது கோபம் வருமா? இரு இரு, என்னோட ஆளுங்க இன்னும் ரெண்டு பேரை கூப்பிடுறேன். ஆஹா, பேச பேச ஆளு கூடுதே ஐயா. நான் சொன்னதை நம்பிட்டீங்களா? ஐயோ ஐயோ, தமாசுக்கு சொன்னேன். வேற யாரும் வேண்டாம், நீங்களே போதும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், காயமோ ரத்தமோ வராத அளவுக்கு எவ்வளோ வேணாலும் அடிங்க. ஆமாம்.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா அடி வாங்கி முடிச்சாச்சு. ஒரு சைஸாக தான் ஏன் அடிச்சிருக்கான். நாம் சொன்ன மாதிரி ரத்தம் வரல. ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் உடஞ்சிருக்குன்னு தெரியல. ஏன் சார், நான் கிளம்பலாமா? அதுக்குள்ளே என்னடா அவசரம்? என்னது அதுக்குள்ளேயா? சார், நீங்கள் அடிக்க தொடங்கி 2 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டு தான் நீ போகிற. ஆஹா, மறந்துருவான்னு நினச்சேன் ஐயா, கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கான். தெரியாத்தனமாக ஒரு டைலாக்கை பேசி வசமாக மாட்டிக்கிட்டேன் ஐயா. இப்போ இவங்கிட்ட என்ன சொல்லி தப்பிக்கிறது? 6 ரவுண்டு முடிஞ்சதும் விட்டுருவான்னு பார்த்தா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான் ஐயா. நீங்கள் நான் ஸ்கெட்ச் போட்டு தூக்குன்னு சொன்னதும் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க. ஏய், ஸ்கெட்சு போட்டு தூக்குவேன்னு சொல்லல, தூக்கி காட்டுறா. ஆஹா, ஸ்கெட்சு போட்டு தூக்கலைன்னா இவன் இன்னைக்கு நம்மளை விடமாட்டான் போல இருக்கே ஐயா. எப்படியாவது சமாளிக்க வேண்டியது தான். சொன்னால் கேட்க மாட்டல்ல, நிஜமாவே ஸ்கெட்சு போட்டு தூக்கி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஸ்கெட்சு பேனா. நல்லா பார்த்துக்கங்க. இதை வந்து இப்படி போடணும். இப்போ போட்டுட்டானா, இப்போ இதை வந்து அப்படியே தூக்கணும். ஆமாம், இதுதான் ஸ்கெட்சு போட்டு தூக்கிறதுங்கிறது. டிஷ்யூ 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 tissue tissue. எம்மா எப்பா எம்மா எப்பா. நான் கண்டமான ரவுடியெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் காமெடி ரவுடியை பார்த்ததில்ல. இன்னைக்கு பார்த்துட்டேன், பொழைச்சிப்போ. காமெடி ரவுடியாக இருக்கிறதுனால உன்னை உயிரோடு விடுறேன்.
A few moments later.
அப்பாடா, உயிர் தப்பிச்சேன்டா சாமி. நல்ல வேலை, ஸ்கெட்ச் மேட்ரு நம்மளை காப்பாற்றிருச்சு. ஆஹா, அடிக்கிறப்ப அடியோட வலியை கூட தாங்கிக்கலாம் போல இருக்கு. அடி வாங்கிட்டு எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஆ, முன்னாடி இதுவும் வச்சு அடிச்சிருக்கக்கூடாது, உள்ளே கொண்டு போய் வச்சு அடிக்கிறாங்களே ஐயா. ஆ, அப்பாடா, ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. ஆஹா, நம்ம ஆளுங்க ரிசல்ட்டை எதிர்பார்த்து எவ்வளோ ஆர்வமாக நிற்கிறானுங்க. என்னண்ணே, என்னாச்சு? சொன்ன மாதிரியே ஸ்கெட்சை போட்டு தூக்கிட்டேன்டா. அடித்த அடியில் உள்ளே எந்திரிக்க முடியாமல் கிடக்குறான். என்னண்ணே சொல்கிறீங்க? நம்பவே முடியலையே. சாதாரணமாக அவனை ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுக்கு 2 மணி நேரமா கோச்சா? டியூ, டியூ. என்னண்ணே என்னையும் அடிக்கிறீங்க? ஏண்டா, சொன்னா நம்ப மாட்டியா? ஆ, வீடியோ எடுத்துகிட்டு வந்து காட்டணுமா உனக்கு? ஆள் யாருன்னு பார்க்காம அவசரப்பட்டு கமிட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆள் எப்படி இருந்தான்னு பார்த்தல்ல, அவனுக்கு 5 நிமிஷத்தில் ஸ்கெட்ச் போட்டுற முடியுமா? ஆ, அதான் பொறுமையாக போட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். சாரிண்ணே, தெரியாமல் கேட்டேன். ஏண்ணே ஒரு பதட்டமாகவே இருக்கீங்க? மொதல் இந்த ஏரியாவை விட்டே நாம் எஸ்கேப் ஆகணும், புரியுதா? அதான் மண்டையனையே பொழந்து கட்டிட்டீங்களே, அப்புறம் எதுக்குண்ணே அவசரம்? டேய், நான் அடித்து போட்டிருக்குது சாதாரண ரவுடி இல்லைடா. விஷயம் தெரிஞ்சு எல்லாரும் நம்மளை சுற்று போடுறதுக்கு முன்னாடி நாம் இங்கேருந்து சூப்பராக கிளம்பிடணும். நல்ல வேலை, நாம் அடி வாங்கினதை ஒரு அடியாள் கூட பார்க்கல. ஒரு நிமிஷம், என்ன அது? மண்டையண்ண உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னார். ஆஹா கொச்சா, பத்தியா, அடி வாங்கியும் உனக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது சாதாரண வெற்றி இல்லை கோச்சா, உன் கோபத்துக்கு கிடைச்ச சூப்பர் வெற்றி. என்ன அது, போட்டு தாக்கிட்டு ஏதோ பொருளை கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். டேய் கிளம்புங்கடா, வீட்டுக்கு போய் பொறுமையாக பிரித்து பார்க்கலாம். முடியாது கோச்சா, இங்கேயே நீங்கள் பிரிக்கிறீங்க, நாங்கள் அது என்னன்னு பார்க்குறோம். என்னத்தை கொடுத்து அனுப்பிச்சிருப்பான், ஒன்றுமே புரியலையே. என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்களேன்டா. கோச்சா, என்ன கோச்சா உள்ள ஒரே பொம்மை விளையாட்டு ஜாமானா இருக்கு? அடித்து முடிச்சிட்டு இனிமே என் கூட விளையாடணும்னு ஆசைப்படாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு தான் அனுப்பியிருக்கான். அதை எடுத்துட்டு அப்படியே கிளம்புங்க. பரவாயில்ல கோச்சா, மண்டேனையே நீ சமாளிச்சிருக்கனா இனிமேல் சென்னையில் யார் வந்தாலும் நீ சமாளிச்சிருவ கோச்சா. ஆஹா, உள்ளே போய் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இவ்வளோ பெருமையாக பேசுகிறான். ம், அவங்கிட்ட நான் மோதி இருந்தா இந்நேரம் எனக்கு சங்கு ஊதியிருப்பான். பரிசு பொருளை பார்த்தும் கூடவா இவனுங்களுக்கு புரியலை? காமெடி ரவுடின்னு சொன்னவன் விளையாட்டு ஜாமானை அமிச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டானே ஐயா. இதை விட எனக்கு கேவலம் என்ன வேணும்? ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.